ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம சேனலில் நாக்கு பார்க்க போகிறோம். mookkusali palam பார்க்க போகிறோம். அந்த இடத்துல ஃபுல்லாக செடியாக இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து ஃபேமஸான பழம் பார்த்தீங்கன்னா mookkusali பழம்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு சளி மாதிரியே இருக்கும், ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை பறிக்க தாங்க போயிட்டுருக்கோம். பாருங்கள், வெறும் செடிங்க, அது உள்ள நடுவில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல தான் போயிட்டு இருக்கோங்க. ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது இந்த இடமே. பாருங்களேன், உள்ளே பூந்து போகிறானுங்க பசங்க. இன்றைக்கி வந்து பசங்க யாரும் வரல, அதனால் வந்து நாங்கள் மூணே பேர் தான் வேட்டைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து mookkusali போய் vettai வந்து செமையாக இருக்க போதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்களேன். வெறும் சவுக்கு மரம் தோப்பு, அது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா mookkusali palam வந்து கொடி போயிருக்குங்க. அந்த பழம் பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சின்ன வயசில் எங்களுடைய ஒரு ஃபேவரட்டான பழம்னா இருந்தாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க, நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் சிட்டியில் இருக்கிறவங்களாம் தெரியாது. இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம். பசங்களாம் வேகமாக போயிட்டுருக்கானுங்க. காலையில் காட்டி வந்தோடனே ஒரு மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது சவுக்கு மரம்னா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பசங்க வேட்டைக்காக போயிட்டுருக்கானுங்க வெறித்தனமாக. காலங்காட்டி அந்த அந்த பழம் சாப்பிட்டா உடம்பு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் தான் காலங்காட்டி வந்துட்டோம். இங்கே வந்து நிறைய கொடி இருக்குது. அந்த பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆடு கூட அதிகமாக சாப்பிடுங்க. ஆட்டுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பழம் அந்த பழம். அது தெரியாத இடத்துல இருக்கிறதால அப்படி இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதே ஃப்ரெண்ட்ஸ் இந்த mookkusali palam கொடி பாருங்களேன், எம்மா துண்டு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே கொடிங்க, பயங்கரமாக இருக்குது. அந்த பழத்தை வந்து பறித்து காமிக்க போகிறானுங்க. ஃபுல்லாகவே பழங்க, mookkusali palam தாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து mookkusali கொடின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். பாருங்கள், வேறு தண்ணி தேங்கிட்டு இருக்கு மழை பெஞ்சதுக்கு. வந்து ரங்கம் வந்து பறித்து காமிப்பான் உங்களுக்கு பழத்தை. காய் இருக்குது, பழமும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இருங்களேன். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த mookkusali கொடி. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்கா? இது வந்து நாங்கள் சின்ன வயசில் வெடி கூட வெடிப்போம். அது பி பிஞ்சு இருக்குல்ல, அதை எடுத்தால் நாங்கள் வெடி வெடி மாதிரி வெடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது மாதிரி வந்து பூ பூத்துருக்கோம். வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது பார்க்குறதுக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழம் பழம் பறிக்க போயிட்டுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்ணை மாதிரியே இருக்கும் பாருங்களேன், எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்களேன். வேறு லெவலில் இருக்கா? இங்கே பாருங்க, ரங்கம் பிரித்து காமிட்டான் பாருங்கள் பழம். அப்படி பிரித்து காமி, அப்படி பிரிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பழம். ஐயோ, பார்க்குறதுக்கு செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். ஐயோ, அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிடு,
செம டேஸ்ட்டுங்க,
அப்படியே நீ ஃபுல்லாக சாப்பிட்ரு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து சளி மாதிரி இருக்கா? இதனால தான் மூக்கு சளின்னு சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், அப்படியே சளி மாதிரி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே.
செம டேஸ்ட்டுங்க.
பாருங்கள், செமையாக இருக்கா? இது ஒன்று பாருங்கள், இது மாதிரி வந்து இது மாதிரி மூடி இருக்குங்க. தீபக், நீ அங்கே போய் சாப்பிடுப்போ. இங்கே வந்து சாப்பிடுவா, இங்கே வந்து சாப்பிடுவா.
டேய் கிடைக்குது.
நீ சாப்பிட்டு காமி, அப்படியே காமி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்கா? இதுதாங்க mookkusali palam. அங்கே பார்த்துட்டு இருக்கான். ஃபுல்லாக தண்ணிங்க.
இது வந்து ஒரு பத்து இருபது பழம் சாப்பிட்டா திகட்டி போயிடுங்க, அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதான் mookkusali palam சொல்லுவேன் எங்கள் ஊரில். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தீபக் வந்து பறிச்சிட்டு இருக்காங்க. பறித்து இந்த பேக்கில் போட்டுப்பான். போட்டு போயிட்டு அப்புறம் நாங்கள் சாப்பிடுவோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது செங்காயாறு மச்சான், செங்காயாறு செங்காயாறு அது பழம் இருக்கு பாரு. அதனால் செங்காய் தான், மஞ்சள் கலரு. அது ஃப்ரெண்ட்ஸ், அந்த பழத்துக்கு மேலே ஒரு கவர் மாதிரி மூடி இருக்குது தெரியுமா? அது வந்து பச்சை கலராக இருந்தால் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா பழக்கம் பழம் பழுக்கலாக அர்த்தங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது கொஞ்சம் மஞ்சள் கலர் ஆயிடுச்சுன்னா பழம் பதிச்சு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதெல்லாம் போட்டுப்போம். பாருங்கள், போட்டுட்டு இருக்கானுங்க. இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம். உள்ளே போயிட்டு நல்ல பழம்னா பறிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடமே பார்க்குறது வேறு லெவலில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறது பயமாக இருக்குது. ஓ, என்ன கடிக்குன்னே தெரியல. பாருங்கள், இதில் தான் போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விலங்குனா இருக்குன்னு நினைக்கிறேன். ரங்கன் போயிட்டான். பாம்பு தாங்க பயமாக இருக்குது, மற்றபடி எதுக்கும் பயம் இல்லை. இந்த டைமில் கடிச்சிச்சின்னா ரொம்ப தூரமாக போக வேண்டியிருக்கும் நாங்கள் எங்களால். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இதுதாங்க அந்த தோப்பு நம்ம காமிச்சோம் இல்லையா? பாருங்கள், எலி வலையும் இருக்குங்க. இதை நம்ம மேலே ஏறுறோம் பாருங்கள். வா, வேறு லெவலில் இருக்குங்க இடமே. இது மேலே ஏற முடியுமான்னு தெரியல. ஏ கை குறாடே வாடா. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே mookkusali கொடி தாங்க, ஃபுல்லாகவே கொடி தான். பாருங்கள், வேறு லெவலில் இருக்கா? mookkusali கொடி தாங்க. பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது கொடி. இதோ பண்ண மாதிரி இருக்குது பாருங்கள். பசங்கெல்லாம் பறிச்சிட்டு இருக்கானுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து mookkusali பழம் பறிக்க வந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பறவை வந்து முட்டை விட்டுருக்குன்னு சொல்கிறானுங்க பசங்க. அது என்னென்னு பறவைன்னு பார்க்கலாம். முட்டை இருக்குது. இரு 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 மச்சான், அப்படியே போகலாம். அது ஏதோ பறவை இருக்குன்னு பார்க்குற தீபக் ரங்கனை சொல்லியிருக்கானுங்க. ஏ பழம் பறிச்சுட்டு வந்துடும் எப்படி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ம், இங்கே இது முட்டை இருக்குது. ஓ, பார்த்தீங்களா? இது என்ன முட்டைனே தெரியல. பாருங்க, உள்ள இருக்குது ரெண்டு முட்டை. வேறு லெவலில் இருக்குது. அது என்ன முட்டைன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கம்மி கையில் கம்மிடா, பழம் கம்மி. அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பழம் கொஞ்சம் கொஞ்சம் பறிக்கிறோம். சூப்பராக இந்த பழம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது அவ்வளோ சீக்கிரத்தில். பாருங்களேன் எப்படி பழுத்துருக்கு பாருங்கள். இதாங்க mookkusali palam பாருங்கள். இது வந்து பெரிய இதுலேயே வந்து பெ பெரிய சைஸு, பெரிய ரகம், சின்ன ரகம்னா நிறைய இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரகம், வேறு லெவலில் இருக்கா? அப்படியே கொல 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 கொலன்னு mookkusali வரை இருக்குங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மொத்தம் வரா போயிட்டு மொத்தம்
வேறு லெவலில் இருக்கும்.
ஏய்
அது வந்து வாசனை வந்து பார்த்தீங்கன்னா செமையாக வாசனை வருங்க.
நல்லா இருக்கும் போயிட்டேன்.
ம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதுதான் வந்து mookkusali palam. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்களேன், ஜல்லி மாதிரி இருக்கா? இது இப்படி பிரிச்சுட்டு உங்களுக்கு சப்பி சப்பி சாப்பிடணும். செம்மையாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. சின்ன வயசில் சாப்பிடுது. பர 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 வரங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தீங்கன்னா mookkusali palam vettai வந்து வெட்டிக்கிறா முடிஞ்சுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், mookkusali palam வந்து நிறைய பறிச்சுட்டு வராங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பழம் பாருங்களேன், செம்மையாக இருக்கா? இதாங்க mookkusali palam. பார்க்குறது எவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்க்குறது சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கிராமத்தில் மட்டும் தான் கிடைக்கும். நடந்துருக்காங்க என்ன, இது வந்து கிராமத்தில் மட்டும் தான் கிடைக்கும். வேறு இருக்கா? இந்த மாதிரி சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஒரு டேஸ்ட்டுங்க. இது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஆனால் இது வந்து கம்மியாக பழம் சாப்பிட்டா நம்ம தேடிட்டுங்க. இன்றைக்கி இந்த vettai வந்து mookkusali palam vettai தான் இப்போ ரொம்ப நாள் ஆசை, சின்ன வயசில் சாப்பிட்டது இது. அதனால தான் உங்களுக்கு எல்லாம் காமிச்சிருக்கோம். நானும் ரங்கனும். இது வந்து நிறைய இடத்துல அழிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பிட்ட இடத்துல தான் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நிறைய இருக்குது பாருங்கள், எம்மா துண்டு இருக்குது பாருங்க. இது வந்து இந்த மோட் மோ.